நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ஸ்பாட் வந்திருக்கோம் அப்படின்னா ஆலந்தலை வரைக்கும் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு விட்டுருப்போம் ஆலந்தலை வரைக்கும் வந்த மாதிரி. இன்றைக்கி வந்து நைட்டு தான் வந்திருக்கோம். ஒரு 7 மணிட்டு ஆகிட்டு. மெயினாக பண்டாரிக்கு தான் டார்கெட் பண்ணி வந்திருக்கோம். ஒரு சில நண்பர்கள் சொல்கிறீங்க பண்டாரி வெளுத்து வாங்குறீங்களப்பா அப்படின்னு. பண்டாரி தான் நைட் நேரம் ஆகிட்டுனா ஏதாவது ஒரு மீனை பிடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிற பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம மொதல் மீன் தூக்கியிருக்கோம். அதை பாருங்க, பண்டாரி பிடிப்போம்னு சொன்னோம் பார்த்தீங்களா?
கண்ணை பாருங்க, செம்ம ப்ளூவா.
அவன் யாருக்குன்னு இறையெல்லாம் துப்பிட்டான். அந்த கிடக்கு பாருங்க, சட சடன்னுட்டு இறையெல்லாம் துப்பிட்டான்.
நண்டு, இந்த நண்டு வித்தியாசமாக இருக்குண்ணே, ரெட் கலரில் இருக்கு.
ஆமாம்,
செமிச்சிட்டானோ?
செமிச்சிருப்பானா.
அப்பதான் சாப்பிடுவான்.
செம.
நம்ம இந்த ஏரியாவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பசங்க இருக்காங்க, அவங்கள பாருங்களேன்.
இல்லை,
இல்லை ஓடாதீங்கடா, டேய் நீங்க தான்டா வாரேன், நீங்க
அவ்வளோ நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அங்கேருந்து.
அவனை தான் வாரேன். நானுமே இப்போ தானே ஓடுறானுங்க
ஆமாம், இங்கே இன்னும் ஒரு டிக்கெட்டை காணோம். சரி, நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்களும் ஸ்டிக் தூண்டி போட தான் வந்திருக்காங்க.
அவங்க. ஆனால் வெயிட் அடிச்சிருக்காங்க, மாஸ்க் காட்டியிருக்காங்க.
அவங்க வெயிட்டு.
ஒரு பண்டாரி வந்து 8 கிலோ 10 கிலோலாம் அடிச்சிருக்காங்களாம். நம்ம இன்னைக்கு ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம ரீல் தாங்காது நண்பா. ரீல் வந்து அந்த ரீல் கிடையாது, இப்போ வேறு ரீல் தான் வச்சுருக்கோம். நம்ம ஒரு ஃபைனான்ஸ் ரீதியாக கொஞ்சம் டைட்டில் ஆனதுனால அதை கொடுத்துட்டோம். வேறு ரீல் தான் வச்சுருக்கோம். அந்த ரீலு சோலி முடிஞ்சிட்டு வேறு ரீலை வாங்குவோம். கூடி சீக்கிரம் வெயிட்டை வாங்குகிறோம். பெரிய பெரிய மீனாக பிடிச்சி போடுறோம். அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. ஒரு கிலோ கூட தான் இருப்பான். எவ்வளோ பெரிய கட்டையை வந்து வாங்கி வச்சிருக்கான் பாருங்களேன். நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு சைக்கு நம்ம குண்டியாட்டி கட்டை போயிட்டு. அண்ணன் லூரை பாருங்களேன், புஷ்பா கட்டை தாங்க. இவ்வளோ பெரிய கட்டையை போட்டும் மீன் அடிக்க முடியுது. மீன் இறக்குறதா அடி விழும். இங்கே பாருங்க, எங்கே இருக்கு பாருங்க முள். இங்கே ஒரு முள், வாயில் ஒரு முள், சக்குன்னு பிடிச்சிருக்கான். சூப்பர்ண்ணே, செம்மண்ணே. ஆனால் அண்ணன் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய மீன் மாட்டலை, மான்ஸ்டர் மாட்டலை.
ஆ ஆ சின்னது சின்னது.
இப்போ அண்ணனுக்கு வந்து ஏதோ கறிக்கு தான் மீன் மாட்டியிருக்கு சொல்ல போனால்.
இதை பொரிச்சிட வேண்டியதானே.
ஆமாம், அண்ணனுக்கு வந்து கறிக்கு தான் மீன் மாட்டியிருக்கு. நம்ம பெரிய அளவில் எதிர்பார்த்தோம். அது என்னென்னா நம்ம கட்டையே கடிச்சிட்டு அதுதான் ஒன்று.
இப்போ அண்ணங்கிட்டே கொடுத்துட்டு போயிடுவேன். இருந்தாலும் கடலுக்கு போய் 15 நாள் ஆச்சு பாருங்க. அதில் மீன் திங்காமல் இருக்க முடியல.
நல்லா இருக்கு பாருங்க நண்பா.
வீட்டில் போய் குழம்பு வச்சுருவோம்.
நம்ம சிவில் இதே மாதிரி ஒரு சிவில் போட்டிருந்தோம், சிவில் தான் கட் ஆகிட்டு தெரிச்சிட்டு அப்படியே டப்புன்னு.
நான் அதெல்லாம் தெரிக்கும்னா 10 15 10 கிலோக்கா இருக்கணும். அவ்வளோ வலு இருந்தால் தான் அதே தெரிக்கும்.
ஆ தெரிக்கும்.
அது எவ்வளோ டெம்பர், அது என்ன தெரிஞ்சது உண்டு. ஷாக் ஆகிட்டேன் போங்க. நல்லா அடி ஏறிடுச்சு அம்முன்னு.
நல்லா உள்ள இறங்கு.
சூப்பர், வெற்றி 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 வெற்றி.
வந்துட்டான்ல செல்லக்குட்டி.
இதான் மொத மீனா?
ஆமாண்ணே.
ரைட், அண்ணனுக்கு இதான் மொத மீன். நம்மளும் ஒரு மீன் அடி.
மொதல் மீன் இது அப்படியே ஓடிடுவேன், அவ்வளோதான். போய் பொரிச்சிட வேண்டியது எப்பவுமே போய்
அண்ணன் மெயினாக
ஃப்ரெஷ்ஷாக துடிக்க துடிக்க என்னண்ணே.
வேற வழி இல்லைண்ணே.
அண்ணன் கறி காட்டி இவ்வளோ நேரம் நின்னாங்க, எப்படியோ ஒன்றுத்துக்கு தூக்கிட்டாங்க, நம்ம கிளம்பிடுறாங்களாம். நம்ம இன்னைக்கு வந்து நைட்டு வேட்டைக்கு வந்தோம். சரி என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஒரு கட்டை மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த கட்டையை போடுவோம். நண்பா காலையில் வரைக்கும் நம்ம இங்கே தான் இருந்திருக்கோம். சூரியன் உதிச்சிட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூரியன் கிளம்பிருச்சு. நம்ம பாறைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அண்ணன் காசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஒரு 2-3 பேர் நிற்காங்க. நம்மளும் இவ்வளோ நேரம் காசு பண்ணி பார்த்தோம். நம்ம வந்து சிங்கிங் லூர் தான் போட்டிருக்கோம். அண்ணன் ஜிக்கு போட்டிருக்காங்க. அந்த சைடில் ஒரு அண்ணன் நிற்காங்க பாருங்க. அவங்க மட்டும் ஒரு சின்ன பாறைக்குட்டி பிடிச்சிருக்காங்க. பெருசாக கிடையாது, ஒரு 200 கிராம் இல்லை 300 கிராம் வரும், அவ்வளோதான். அது ஒரே ஒரு பாறை அடிச்சிருக்காங்க. வேறு யாருக்கும் ஸ்ட்ரைக் தெரியல. போட்டுக்கிட்டே இருக்கோம். சரி ஏதாவது மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். நைட்டு வந்தார்ல அந்த தம்பி இங்கே வந்துட்டார் காலையில், அது மீன் பிடிச்சிருக்கோமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு. நம்ம அதுக்கப்புறம் ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு நைட்டு, அதையும் மிஸ் பண்ணிட்டோம். மொத்தத்தில் இன்றைக்கி 3 மீன் ஸ்ட்ரைக் கொடுச்சு நைட்டு. ஸ்ட்ரைக் கொடுத்ததெல்லாம் மிஸ் பண்ணியாச்சு. ஒன்று அத்துட்டு போயிட்டு ஒன்று விட்டுட்டு போயிட்டு அப்படின்ன மாதிரி அப்படியே நடந்துருச்சு. சரி அடுத்து ஏதாவது மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆலந்தலையில் நம்ம வந்து காலையில் நின்று காசு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம முன்னாடி முதல் தடவை வரும்போது அந்த கல்லுக்கு போயிருந்தோம். நைட் நேரத்தில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் இப்போ விடிஞ்ச உடனே உங்களுக்கு வீடியோ எடுக்கேன். இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம அண்ணன் வந்து தீ மூட்டிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, பண்டாரி மீனை மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. நல்லா மொரட்டு சைஸாக அடிச்சுது, அதை மிஸ் பண்ணிட்டோம். அடித்த மீனை என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு நைட்டே வந்துட்டோம் பார்த்தீங்களா, வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. அதனால் அந்த மீனை சாப்பிட்ருவோம் அப்படின்னு ஒரு இதில் வந்துட்டோம். அது பாருங்க, அது வச்சிருக்க ஸ்பாட்டை பார்த்தீங்களா, வேறு ஒன்றுமே செய்யலை, நம்ம சுட்டு தான் சாப்பிட போகிறோம். நம்ம சுட்டு சாப்பிட்ற மாதிரி நிறைய காட்டியிருப்போம். அப்போ தீ எரிஞ்சிட்ருக்கு. நம்ம மீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். நம்ம ராடன் ரீலில் மீன் அடிச்சே கிடக்கு பாருங்க. கழுவிட்டு வந்துட்டோம் நண்பா. அங்கே பாருங்க, மீனை நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். நல்லா வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இதை அப்படியே நம்ம வந்து தீயில போட்டுற வேண்டியதான். இன்றைக்கி வந்து பண்டாரி சுட்டு திங்க போகிறோம். வெயிட்டா நம்ம அண்ணன் ரெடியாக நிற்காங்க. ஏ கொண்டாங்கண்ணா அந்த செல்லத்தை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. லைட்டாக மீனை உள்ளே போடுறதுக்கு. போட்டுங்க தலை, படுக்க போடுங்க அவனை. அதே தான், எப்படி படுக்க போட்டுருக்காரு பாருங்க. சிலாக்கி ஏதாவது ஒன்று செஞ்சிடணும் நண்பா. ஃப்ரெஷ்ஷாக அங்கனக்குள்ளேயே சுட்டு சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. என்ன இது கூட ஒரு கஞ்சி இருந்துச்சுன்னு வைங்க, பட்டையை கலப்புவான். இது மேலே அப்படியே இந்த சுள்ளியை போட்டு மேலே உள்ள தீயதையே வேக விட்டுருவோம். அது பாருங்க அண்ணன் மேலே வெடி மோடு கூட்டுறாங்க பார்த்தீங்களா. நம்ம அதை அப்படியே எரிய விட வேண்டியது அமுக்கி.
அவனையும் எரிஞ்சுக்கிடுவான்.
இது எப்படி இருக்கே பார்த்தீங்களா? இல்லை வண்டாரி கிடக்கான், கல் இடுக்குள்ளே கிடந்தவன் தீக்குள்ளே கிடக்கான். அன்னைக்கு நமக்கு இறையா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க, நம்ம தம்பி வந்து நிற்காரு பாருங்க. நைட்டு பார்த்த தம்பி
சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தது பாருங்க.
வரமாட்டிக்கானே. இல்லை காட்டில் இதான் பாருங்க, மசாலா பொடியெல்லாம் கொண்டு வந்துருக்காங்க பாருங்க.
இன்கிரீடியன்ட்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கானுங்க. இல்லை காட்டு, அதை காட்டு எப்படி இருக்கு.
இதில் அப்படியே லைட்டாக தடவி எப்படி சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துருவோம். நம்ம சுட்ட மீன் ரெடி ஆகிட்டு நான் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற கலரை பாருங்கள். ப்ரௌன் கலரில் இருக்காங்க. லைட்டாக கருவலாக தான் இருக்கும். என்னென்னா சுட்டதுனால அப்படி தான் தெரியும். நம்ம மீட்டை பிச்சு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மண்ணை வந்து உப்பும் என்னது வத்தப்படியா
இது ஆமாம், ஏதோ மசாலா தம்பி வீட்டில் இருந்து கொண்டு வந்தான்.
மசாலா தம்பி கொண்டு வந்திருக்கானுவ, அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அது மேலே தூவி விட்டு சாப்பிட்றதுக்கு சரிங்களா? எப்படி இருக்குது அப்படிங்கிற சாம்பிள் பார்த்துருவோம். ரெடி தலை அட்டாக். மீட்டு பிக்காங்க எப்படி வருதுன்னு பாருங்க.
வா இவாள
ஆஹா, உள்ளே எப்படி இருக்கான் பாருங்க, பலாச்சோளம் மாதிரி. வெளியே ஆள் பார்க்க கருப்பாக இருந்தாலும் உள்ளே இருக்கு பார்த்தீங்களா மீட்டு. அப்படியே தூவிக்கோங்க, தூவிட்டு அப்படியே பிச்சு அடிச்சு விடுங்க.
ம்
அதே தான்
சார்
பாருங்க,
தங்கங்களே, நீங்களும் ஒரு வாய் நான் பார்த்துக்கோங்க.
மீட்டு அப்படியே அவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கான்.
சூப்பராக.
ம்
எவ்வளோதான் எவ்வளோதான். மீனுக்கு கண்ணில் போகப்பட்டாலே வந்துடும். ம்
வந்துட்டு சூப்பராக இருக்குல்ல? ரைட்டு. எப்போவுமே சுட்ட மீன் நல்லா தான் இருக்கும். நம்ம குறுங்கெல்லாம் சுட்டு சாப்பிட்ற மாதிரி வீடியோஸ் போட்டிருப்போம். இன்றைக்கி நான் முத முறையாக பண்டாரி சுட்டு சாப்பிட்றேன்.
அண்ணா நீங்கள் சாப்பிடுங்க. அதை எடுக்க ஏரியா இந்த செக்ஷன்
ஆ அடுத்து தம்பி சாப்பிட்டு பார்க்காரு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ
இந்த வால் பகுதியும் நல்லா வந்துடும்.
ம். இன்னைக்கு வந்து நம்ம ஆலந்தலை வரையே வந்திருந்தோம். ஆலந்தலை ஊர் பேர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஸ்பாட்லாம் சூப்பர் ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட் வரைக்கும் வந்து நம்ம வந்து மீன் அடித்தோம். அடித்ததை காப்பாற்ற முடியல நண்பா. அடுத்த ரவுண்டு இதை விட ஹெவியாக, அதாவது இற தூண்டி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கான்செப்டில் வந்து இதில் உள்ள மீன்களை ஏதாவது ஒன்று தூக்காமல் விட போகிறது கிடையாது. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அந்த வீடியோ கட்டாயம் உள்ளே வரும். பெரிய பண்டாரி அடிக்கிற மாதிரி கட்டாயம் உள்ளே இறக்குவேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இப்போ தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம இது வேண்டாம் அப்படிங்கிறனால ஒதுங்கி அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். இப்போ நீங்கள் வந்து பருவட்டா மீன் பிடிக்க சொன்னீங்கனால நமக்கு வந்து டைம் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு நேற்று 7 மணிக்கு வந்தோம். இன்றைக்கி மணி வந்து 10 மணி ஆக போகுது. நமக்கு வெளியே கிளம்ப போகிறோம். தூர வேற ஆரம்பிச்சிட்டு, தூரல் வேற விட ஆரம்பிச்சிட்டு மீன் ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. இவ்வளோ நேரம் வரைக்கும் அண்ணன் நானும் மாற்றி மாற்றி போட்டு பார்த்தோம், ஒரு ஸ்ட்ரைக் கூட கிடையாது பாறை மீன். அதனால் இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸும் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். பாய்.